என்ன? உற்றார் உறவினர்கள் துண்டித்து வாழ்வது, துண்டித்து வாழ்வது. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இப்ப இப்ப ஃபேஷனா போயிடுச்சு. என் சொந்தக்காரன் நான் பேசுறது இல்லைங்க. அவன் யாருங்க அவன் யாருங்க அவன் எத்தனை வருஷமா பேசுறது இல்லை? நான் இருபது வருஷமா பெருமையா பேசுறான். அட பாவி, இருபது வருஷமா நான் பேசுறது இல்லைங்க, நான் முப்பது வருஷமா பேசுறது இல்லைங்க, அவனை பார்க்கறது கூட இல்லைங்க. அட பாவி, எவ்வளவு பெரிய பாவம் பண்ணிட்டு இருக்க தெரியுமா? நீ ஹயாத்தோட, நல்ல ஹயாத்தோட இருக்க வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய பொருத்தோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் உறவுகளோடு சேர்ந்து வாழுங்கள். சரிப்பா, இருபது வருஷம் நீ பேசல, என்னடா பிரச்சனை, என்னதான் காரணம்? இல்லைங்க, அவன் பொண்ணு கல்யாணம் பண்ணா பத்திரிகையில ஓரத்துல என் பேர் போட்டான். பாருங்க, கோவம். இதெல்லாம் ஒரு கோவமா? இதெல்லாம் ஒரு கோவமா? பத்திரிகையில ஓரமா போட்டார். சரி, முன்னாடி போட்டான கலெக்டர் ஆயிடுவாரா அவரு? இல்ல சிஎம் ஆயிடுவாரா? அதுக்காக இருபது வருஷம் பேசல, அதுக்காக இருபத்தஞ்சு வருஷம் பேசல. சகோதரனை கதை சொல்லவில்லை, உண்மையை சொல்லுகிறேன்.